ஹாய், வணக்கம். Hi my dear beautiful real rider reality viewers and the world peoples. அவங்க எல்லாருக்கும் உழவர் தின வாழ்த்துக்கள். எஸ், உழவு இல்லைன்னா உணவு இல்லை. உழவு, உழவு மீன்ஸ் what? அது மெயின். விவசாயிகள் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அதனால் இந்த அற்புதமான இந்த நாளை விவசாயிகள் மட்டும் அல்ல, உலக மக்கள் அனைவரும் போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். நன்றியை யாருக்கு செலுத்த வேண்டும்? இயற்கைக்கு, ஐம்பூதங்களுக்கு. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வியூவர்ஸ், என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் இயற்கைன்றான், ஐம்பூதன்றான், நாஸ்டிராமஸ்ன்றான், பாபு வாங்கன்றான், சாக்கரட்டஸ்ன்றான், யார் யார் மென்டல் புத்தர்ன்றான், ஏசுன்றான், லூஸு. That's good. எனக்கு அது பிடிக்கும். லூஸு இல்லை, லூஸு, பைத்தியக்காரன், மென்டல், மென்டல், மானசி தெய்வ. அப்படி தான் பேசணும். நீ அப்படி தான் பேசணும். நீ அப்படி பேசலாம் தான் you're right guy, நீ ரைட் பர்சன். ஐயோ, எப்போ பார்த்தாலும் குறைய சொல்லின்னுக்கிறான், எப்போ பார்த்தாலும் குறைய சொல்லிக்கிறான். எப்போ அப்பா பயங்கரமானவன்ப்பா, நீ பயங்கரமானவன், குறை சொல்லக்கூடாதான். இவர் பண்ணுற எல்லாத்தையும் நல்லா இருக்குதுன்னு சொல்லணுமா? அடுத்த வீடியோவில் பேசுகிறோம். ஹாய், பெங்களூர், ஜனவரி 15. 4 வயது மகனை கொன்ற குற்ற உணர்ச்சி இல்லாமல் என்னது போலீசார் முன்பு கணவரை தாக்கிய பெண் தொழிலதிபர் பேர் வந்து கசனா சேத் என்னமோ வந்துட்டு போட்டோம். இது குற்றமா? குற்றம் இல்லையா? சரியா? சரி இல்லையா? இதை சரியா சரியில்லையா? இது குறையா குறை இல்லையா? இது பாருங்க, நிறைய முடி இருக்குது, ஏகப்பட்ட முடி. எங்கள் அம்மா முடி, ரொம்ப பேருக்கு முடியே இல்லை, சொட்டையாகுது. சொட்டைன்னு சொன்னால் தப்பா? 100 முட்டா பசங்க நிற்கிறான், ஒரே ஒரு அறிவாளி அந்த இடத்துல இருக்கிறான். ஏப்பா அவர் கொஞ்சம் அங்கே உட்கார இடம் விடுங்கப்பா சொன்னால் குத்தமா குறையா? இந்த பாருங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த குறை சொல்லாதீங்க, குறை சொல்லாதீங்க, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சுலாம் அங்கெல்லாம் சொல்லணும் இருக்காதீங்க. இந்த ஊரில் இது ஒத்துக்கப்படும், ஃபாரின் எல்லாம் கொண்டு போய் வச்சு சுற்றுவான். இந்த குறை சொல்லாதீங்க, குறை சொல்லாதீங்கன்னு சொல்லாதீங்க. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். புதுடெல்லி, ஜனவரி 15. நட்சத்திர ஹோட்டலில், என்னது? ஆமாம், டெல்லி நட்சத்திர ஹோட்டலில் வெளிநாட்டு வாழ் இந்திய பெண் கற்பழிப்பு. தனியார் நிறுவன உயர் அதிகாரி மீது வழக்கு பதிவு. தம்பிங்களா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த சமூக ஆர்வலர் ஆகட்டும், என்னென்னமோ சொல்லுவாங்க. அப்படியே நான் தான் தோளில் சுமக்கிறேன் அப்படி இப்படி, ஜோசியக்காரன் யோகா அது லொட்டு லொசு எல்லாம் துட்டு துட்டு துட்டு, காசு மணி பணம், காசு மணி பணம், சாராயம் சரக்கு, சாராயம் சரக்கு, பிரியாணி ஓசி பிரியாணி, ஓட்டு வாங்கிக்க, ஓட்டு வாங்கிக்க, ஓட்டு வாங்கிக்க, ஓட்டு வாங்கிக்க. தம்பிங்களா, நல்லா கேட்டுக்கோ, உங்கள் அப்பா அம்மா உன்னை வித்துட்டான், பிச்சைக்கார பயலாக்கிட்டான், 9 லட்சம் கோடி கடனில் இருக்குது. ஜாகிரதை, ஒழுங்காக நல்ல லீடர் தேர்ந்தெடு, எலெக்ஷன் வரப்போகுது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். சென்னை எஞ்சிய கரும்புகளை ரேஷன் கடை பணியாளர்களை விற்க சொல்வதா? அன்புமணி ராமதாஸ் கண்டனம். நாகர்கோவில் இன்ஸ்டாகிராம் பழக்கத்தால் நடந்தது விபரீதம். நண்பர் வீட்டில் சிறை வைத்து +1 மாணவி பலாத்காரம், வாலிபர் கைது. புதுடெல்லி துப்பாக்கியால் சுட்டு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் தற்கொலை. சென்னை தமிழ்நாட்டில் 8 பேருக்கு கொரோனா. புதுடெல்லி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு டெல்லி கோவிலில் நட்டா தூய்மை பணியில் ஈடுபட்டார். பாருங்க, எல்லாம் எதற்காக நடக்கிறது? எல்லாம் எதற்காக நடக்கிறது? எல்லாம் இதற்காகவா நடக்கிறது? வியூவர்ஸ், 10 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஆர்டிக்கல் நான் எழுதியிருக்கேன். தேதியை பாருங்கள், 29/5/2014. என் பேர் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. சரி, இதில் என்ன இருக்குனாக்கா 5 பேர் இந்த நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் பஞ்சபூதங்கள் சேர்ந்து இது 2024 இந்த உலகத்தை அழிக்கணும். இது மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் படமாக எடுக்கணும், கிராஃபிக்ஸ் படமாக எடுக்கணும்னு பார்த்தா பணம்லாம் விட்டேன். பாருங்கள், கசக்கும் உலகம், அப்புறம் இயற்கையின் துயரம், அப்புறம் மனிதனின் கண்மூடித்தனம், அப்புறம் குழந்தைகளின் அவல நிலை, அரசாங்கத்தின் ஆவணப்போக்கு. இப்படி இவங்க 5 பேரும் கிராஃபிக்ஸில் வருவாங்க. நீர் பாப்பா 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 ரஜினி, விஜினி, உலகத்தில் இருக்கிற எல்லா அந்த சூப்பர் ஸ்டார், அவங்க எல்லாத்தையும் ஒன்றா வந்து நாசம் பண்ணிட்டு சமாதி பண்ணிட்டு போகிறது நான் 10 வருஷத்துக்கு முன்னாலே எழுதியிருக்கேன். இது இந்த வருடம் நடக்கும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.